ஆமென். ஆச்சரியமானவரே, அதிசயமானவரே, ஆச்சரியமானவரே, அதிசயமானவரே, எதிர்பார்க்கும் முடிவுகளை என் வாழ்வில் அளிப்பவரே.
நினைச்சதோட அதிகமா செய்ய போறார்.
எதிர்பார்க்கும் முடிவுகளை என் வாழ்வில் அளிப்பவரே.
சந்தோஷமா போங்க.
வழியறியா அலைந்த என்னை கண்டீரே உம் கண்களா.
Thank you அப்பா.
ஆச்சரியமானவரே, என் வாழ்வின் அதிசயமானவரே.
இதே வசனம் இந்திய சமகால மொழிபெயர்ப்பில் எப்படி இருக்குன்னா, உமக்கு பயப்படுகிறவர்களுக்காக நீர் குவித்து வைத்திருக்கும் நன்மைகள் பெரிதா இருக்கின்றன.
எவ்வளவு குவித்து வைத்துள்ள நன்மைகள்
அல்லேலூயா. உங்களுக்கு செய்ய போற நன்மை ஆண்டவர் எப்படி வச்சிருக்கிறாரா?
குவிச்சு வச்சிருக்கிறார்.
குவிச்சு
குவிச்சு.
உம்மிடத்தில் தஞ்சம் அடைகிறவர்கள் மேல் மனிதர் காணும்படியாக, வசனம் அப்படியே இருக்கு, மனிதர் காணும்படியாக நீர் பொழிகின்ற நன்மைகள்
காணும்படியாக எவ்வளவு
பெரிதாயிருக்கின்றன. அல்லேலூயா.
ஹல்லேலூயா.
அதாவது உங்க மேல நன்மை சொட்ட வைக்கல, கொட்ட போகுது.
கொட்ட போகுது.
அல்லேலூயா.
ஹல்லேலூயா.
பொழிகின்ற நன்மைகள்
பொழிகின்ற நன்மைகள்
பொழிய போகுது.
ஆமென்.
அப்படின்னா கொட்டு கொட்டு என்ன செய்ய போகுது?
கொட்ட போகுது.
யாரு காணும்படியாக?
மனிதர் காணும்படியாக.
ஒரு ஆசீர்வாத மழையில நீங்க தொப்பு தொப்புன்னு நனைய போறீங்க.
ஆமென்.
தீர்க்க தரிசனம் ஆண்டவர் சொல்றார், ஒரு ஆசீர்வாத மழையில உனக்காக நான் குவிச்சு வச்சிருக்கிற நன்மையை நான் அள்ளி கொட்டுறப்ப தொப்பு தொப்புன்னு நீ நனைய போற.
தொப்பு தொப்புன்னு ஆமென்.
அல்லேலூயா.
ஹல்லேலூயா.
பிலீவ் பண்றீங்களா நீங்க?
I believe.
ஏன்னா உங்க நம்பிக்கையை நீங்க என்ன செய்யல, மறைச்சு வைக்கல, அதை 4 பேருக்கு தெரியுற மாதிரி மனுஷங்களுடைய கண்களுக்கு முன்பாக நீங்க அவரை நம்புனீங்க.
இழக்கல, மறைச்சு வைக்கல. எஸ்
அதனால மனுஷருடைய கண்களுக்கு முன்பாக தான் அவர் உங்களுக்கு நன்மை செய்ய போறாரு.
எஸ்.
நீங்க நம்பினது யாருக்கு முன்னாடி?
மனுஷனுக்கு முன்னாடி, மனுஷனுக்கு முன்னாடி.
அவர் நன்மை செய்யறது யாருக்கு முன்னாடி? மனுஷனுக்கு முன்னாடி நம்பின, மனுஷனுக்கு முன்னாடி நான் செய்யறேன் பாரு.
ஆமென்.
அல்லேலூயா.
ஹல்லேலூயா.
இன்றைக்கு என் ஆண்டவர் ஜீவிக்கிறார் என்பதற்கு உங்களை தான் ஆண்டவர் சூஸ் பண்ணியிருக்கிறார்.
எஸ்.
பெரிய பாக்கியம்.
பெரிய பாக்கியம்.
அல்லேலூயா.
ஹல்லேலூயா.
எத்தனை பேர் தெம்பா இருக்கு வந்தது?
ஆமென்.
நல்ல வேளை வந்தேன்னு எத்தனை பேர் உணர்றீங்க ஆவில?
வருஷத்தின் நடுவுல தம்முடைய கிரியைகள் என்ன செய்கிறவர்?
உயிர்ப்பிக்கிறவர்.
ஆபகூக்ல 3:2, கர்த்தாவே நீர் வெளிப்படுத்தினதை கேட்டேன், எனக்கு பயம் உண்டாயிற்று.
2:3 எஸ்.
கர்த்தாவே வருஷங்களின் நடுவிலே உம்முடைய கிரியையை உயிர்ப்பியும்,
கிரியை உயிர்ப்பியும். 3:2. எஸ். வருஷங்களின்
வருஷங்களின் நடுவிலே அதை விளங்க பண்ணும்.
விளங்க பண்ணு.
அல்லேலூயா.
ஹல்லேலூயா.
இன்னொரு மொழியாக்கம் எப்படி இருக்கு தெரியுமா? யெகோவாவே உம்முடைய புகழை பற்றி நான் கேள்விப்பட்டிருக்கிறேன். பாட்டி காலத்துல தாத்தா காலத்துல செஞ்ச புகழை பற்றி கேள்விப்பட்டிருக்கிறேன்.
கேள்விப்பட்டிருக்கிறேன்.
நீர் நடப்பித்த உம்முடைய செயல்களின் நிமித்தம் நான் வியப்படைந்து நிற்கிறேன். முன்னோர்கள் காலத்துல எனக்கு முன்னாடி இந்த தலைமுறையில செஞ்ச காரியங்கள் எல்லாம் கேட்டு எப்படி நிற்கிறேன்?
வியப்படைந்து.
எங்கள் நாட்களிலும் அவற்றை புதுப்பியும்.
ஆமென்.
அல்லேலூயா.
ஹல்லேலூயா.
எங்கள் காலத்திலும் அவற்றை அனைவரும் அறியும்படி செய்யும்.
செய்யும்.
இது ஆபகூக் 3:2. இந்த ஜூலை மாசத்துல வருஷத்தின் நடுவுல இந்த செகண்ட் ஹாஃப்ல ஆண்டவர் இப்படிப்பட்ட காரியத்தை ஒவ்வொரு குடும்பத்திலையும் செய்ய வல்லவராய் இருக்கிறார்.
ஆமென்.
இந்த தீர்க்க தரிசனத்தை நோட்ல குறிச்சு வச்சுட்டு போங்க. வருஷத்தின் நடுவுல தம்முடைய கிரியைகளை உயிர்ப்பிக்கிற ஆண்டவர்.
உயிர்ப்பிக்கிற ஆண்டவர்.
எந்த காரியத்துக்காக நீங்க எத்தனை வருஷம் காத்திருந்தீங்கன்னு எனக்கு தெரியல, எத்தனை நாள் நீங்க ஜெபம் பண்ணீங்கன்னு எனக்கு தெரியல. ஆனா ஆண்டவர் தம்முடைய கரத்தை நீட்டி உங்க காரியத்துல கையை வச்சு அவருடைய கிரியையை உயிர்ப்பிக்கிற நேரம் வந்தது.
ஆமென்.
அல்லேலூயா.
ஹல்லேலூயா.
எல்லாரும் எழுந்து நின்று thank you Jesus.
அண்ணே, இப்போ காணிக்க மட்டும் எடுக்கணும்னா முடிஞ்சு.
ஜெபம் பண்ணிடவா? எடுக்கிறீங்களா அடுத்து? Thank you அப்பா, உமக்கு நன்றி அப்பா. ஜீசஸ் உமக்கு நன்றி.
ஆச்சரியமானவரே,
சரியமானவரே, உங்க கரங்கள்ல காணிக்கையில் எடுத்து வச்சுக்கோங்க.
அதிசயமானவரே,
ஆச்சரியமானவரே,
ஆச்சரியமானவரே,
எடுக்க சொல்லிடலாமா? காணிக்க எடுங்க, எடுங்க.
அதிசயமானவரே, என் வாழ்விலே நீ பாராட்டின தயவுக்கெல்லாம் நான் பாத்திரனல்ல. இதுவரையில் என்னை தாங்கினதற்கு எவ்வளவும் நான் தகுதியும் இல்லை.
என் வாழ்விலே நீர் பாராட்டின தயவுக்கெல்லாம் நான் பாத்திரனல்ல. இதுவரையில் என்னை தாங்கினதற்கு எவ்வளவும் நான் தகுதியும் இல்லை. மாறாமலே உடனிருந்தீ, விலகாமலே என்னை நடத்தி வந்தீ. ஆச்சரியமானவரே, என் வாழ்வில் அதிசயமானவரே, ஆச்சரியமானவரே, அதிசயமானவரே, ஆச்சரியமானவரே, அதிசயமானவரே. எதிர்பார்க்கும் முடிவுகளை என் வாழ்வில் அளிப்பவரே. எதிர்பார்க்கும் முடிவுகளை என் வாழ்வில் அளிப்பவரே. வழியறியா அலைந்த என்னை கண்டீரே உம் கண்களா. ஆச்சரியமானவரே, என் வாழ்வில் அதிசயமானவரே, ஆச்சரியமானவரே, அதிசயமானவரே, ஆச்சரியமானவரே, அதிசயமானவரே.
உயிர்ப்பியும் ஆண்டவரே, உயிர்ப்பியும் ஆண்டவரே.
சறுக்கலிலும் கண்ணீரிலும் விழுந்திட்ட என் நிலையை, சறுக்கலிலும் கண்ணீரிலும் விழுந்திட்ட என் நிலையை, துன்பங்களை கண்ட நாட்களுக்கு சரியாக என்னை மகிழச் செய்தீ. ஆச்சரியமானவரே, என் வாழ்வின் அதிசயமானவரே, ஆச்சரியமானவரே, அதிசயமானவரே, ஆச்சரியமானவரே, அதிசயமானவரே. என் வாழ்விலே நீர் பாராட்டின தயவுக்கெல்லாம் நான் பாத்திரனல்ல. இதுவரையில் என்னை தாங்கினதற்கு எவ்வளவும் நான் தகுதியும் இல்லை. சொந்தமான பிள்ளையாக தகப்பனை போல் சுமந்தி, சொந்தமான பிள்ளையாக தகப்பனை போல் சுமந்தி, இமை பொழுதும் என்னை விட்டு விலகினாலும் இரக்கங்களால் என்னை சேர்த்து கொள்வீ. ஆச்சரியமானவரே, என் வாழ்வின் அதிசயமானவரே,
அப்படி எல்லாரும் எழுந்து நின்று
ஆச்சரியமானவரே, அதிசயமானவரே, ஆச்சரியமானவரே,
அப்பாக்கு நன்றி சொல்லுங்க. Thank you அப்பா.
அதிசயமானவரே,
நீங்க மூர்ச்சி அடையத்தக்க ஒரு ஆச்சரியமான காரியத்தை, உங்களாலேயே நம்ப முடியாத ஒரு பெரிய காரியத்தை இந்த வருஷத்தினுடைய இரண்டாவது பகுதியில் நீங்க காண்பீர்கள்.
ஆச்சரியமானவரே, அதிசயமான
வருஷத்தின் நடுவுல தம்முடைய கிரியையை உயிர்ப்பிக்கிற ஆண்டவர் இயேசுவின் நாமத்துல எது தீமையா இருந்துச்சோ அதை ஆண்டவர் நன்மைக்கு ஏதுவாக மாற்றுகிற இந்த புதிய சீசனுக்காக, இந்த புதிய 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 ஆரம்பத்துக்காக ஆண்டவரே நான் நன்றி சொல்றேன்.
ஆச்சரியமானவர், அதிசயமா ஆச்சரியமானவரே,
உங்க சிறையிருப்பை ஆண்டவர் திருப்பும் பொழுது சொப்பனம் காண்கிறது போல உங்களுக்கு இருக்க போகுது.
ஆச்சரியமானவரே,
இயேசுவின் நாமத்துல அதிர்ச்சியை கொடுத்தான் பிசாசு. ஆனா என் ஆண்டவர் ஒரு பெரிய ஆச்சரியத்தை கொடுக்கக்கூடிய ஒரு நன்மைய, பெரிய ஆச்சரியத்தை கொடுக்கக்கூடிய நன்மைய உங்களுக்கு ஆண்டவர் செய்ய போறார்.
உங்க குடும்பத்துல செய்ய போறாரு, உங்க பிள்ளைங்க லைஃப்ல செய்ய போறாரு. Thank you அப்பா. இயேசுவின் நாமத்துல எல்லா சோர்வின் ஆவிகளை, எல்லா பயத்தின் ஆவிகளை நாங்கள் கடிந்து கொண்டு நாங்கள் ஜெபிக்கிறோம் அப்பா. ஒரு விடுதலை உண்டாவதாக. இந்த மூன்றாவது நாள்ல ஒரு விடுதலை உண்டாவதாக. Thank you அப்பா, thank you அப்பா. நம்பிக்கையை மறைச்சு வைக்கல, நம்பிக்கையை மனுஷங்களுக்கு முன்னாடி அறிக்கை பண்ணுன. எங்க பிள்ளைங்களுக்கு நீங்க செய்ய போகிற அற்புதம் பரிசு.
ஆச்சரியமானவரே, அதிசயமானவர்,
உண்டு பண்ணி வைத்திருக்கிற உம்முடைய நன்மை எவ்வளவு பெருசு. ஏதோ இன்னைக்கு பிரச்சனையை மட்டும் மனசுல வச்சு ஆண்டவர் உங்க குடும்பத்துல வரல. இனி வரப்போகிற பல தலைமுறைகளை மனசுல வச்சு உங்க குடும்பத்துக்குள்ள ஆண்டவர் வந்திருக்கிறாரு. பல தலைமுறைகள், பல தலைமுறைகள், பல தலைமுறைகள், பல தலைமுறைகள். உங்க புள்ள மட்டும் இல்ல, பேர புள்ள, கொள்ளு பேர, பல தலைமுறைகளை, பல தலைமுறைகளை ஆசீர்வதிக்கிற ஆண்டவர் தற்செயலா வரல, தற்செயலா வரல. உங்க குடும்பத்துக்குள்ள ஆண்டவர் வந்ததுக்கு ஒரு பெரிய முகாந்திரம் உண்டு. சூறைச்செடி அனுபவத்துல சோர்ந்து படுத்து கிடக்கிற மகளை, மகனை, இனிமே எனக்கு என்ன, செத்துறலாம் போல தோணுது, சாகலாம் போல இருக்கு, நான் சாகணும்னு நினைக்கிறேன். இயேசுவின் நாமத்தில் அந்த தற்கொலை ஆவிய நான் இப்பொழுது கடிந்து கொண்டு ஜெபிக்கிறேன். நீ பண்ண வேண்டிய பிரயாணம் வெகு தூரம், வெகு தூரம். உன் பிள்ளைகளின் பிள்ளைகளுடைய வாழ்க்கையை நீ பார்ப்ப. அதுக்குள்ள இல்ல, மகிமையான காரியங்களை நான் வச்சிருக்கிறேன், மகிமையான காரியங்களை வச்சிருக்கிறேன். நீ மகிமையான காரியங்களை பார்ப்ப.
ஆச்சரியமானவரே, அதிசயமானவரே,
நீங்க மயக்கம் அடைஞ்சு மூர்ச்சி அடைந்து விழக்கூடிய அற்புதத்தை நீங்க பார்ப்பீங்க. இந்த தீர்க்க தரிசன வார்த்தையின்படி யாக்கோபுக்கு நடந்தது உங்களுக்கு நடக்கும். நம்ப முடியாம, நம்ப முடியாம நீங்க மயக்கம் அடைஞ்சு விழக்கூடிய அளவுக்கு அந்த செய்தி உங்களுக்கு ஒரு பெரிய ஆச்சரியத்தை கொடுக்க போகுது, ஒரு பெரிய ஆச்சரியத்தை கொடுக்க போகுது. ஆண்டவர் தீர்க்க தரிசனமா சொல்லுகிறார், அப்படிப்பட்ட ஒரு நல்ல சாட்சி உன் குடும்பத்துல, உன் குடும்பத்துல நான் செய்ய போறேன். உனக்கு நான் செய்ய போற நன்மை பெருசு. நம்ப முடியாம, நம்ப முடியாம உன்னை தட்டி எழுப்ப வேண்டிய சூழ்நிலைக்கு நீ மூர்ச்சடையத்தக்க விதத்துல அந்த நற்செய்தி உனக்கு ஒரு பெரிய ஆச்சரியத்தை கொடுக்கும், பெரிய ஆச்சரியத்தை கொடுக்கும்.
மனசுல வச்சுக்கிட்டு போங்க. யாக்கோபுக்கு நடந்தது உங்களுக்கு நடக்குது. எந்த காரியம் மறிச்சு போச்சு, இனிமே அந்த காரியத்துல உசுறு இல்லை, இனிமே அந்த காரியத்தை குறித்து பேசுறதுல பிரயோஜனமே இல்லை, அவ்வளவுதான், மனசை தேத்திக்கிற வேண்டியதுதான் அப்படின்னு எந்த காரியத்துல இனிமே ஒரு காரியமும் நடக்க வாய்ப்பு இல்லைன்னு உங்க வாழ்க்கையில இருக்கும் அந்த காரியத்துல அது நாறி போயிருந்தாலும் ஆண்டவர் அதை உயிர்ப்பிப்பார், அதை உயிர்ப்பிப்பார். ஏன தானோன்னு இல்ல, அதை சிங்காரிச்சு, அதை சிங்காரிச்சு, அதை அலங்கரிச்சு உங்க முன்னாடி கொண்டு வந்து நிறுத்துவாரு. ஆண்டவரே என்னால நம்ப முடியல, ஆண்டவரே இது நான் காண்கிறது கனவா, இது நிஜமான்னு சொல்லி நீங்க பிரமிச்சு நிற்கக்கூடிய ஒரு அதிசயம் உன் குடும்பத்துல நடக்குது, உன் தொழில்ல நடக்குது, உன்னுடைய ஊழியத்துல நடக்குது.
ஆச்சரியமானவரே, அதிசயமானவரே, ஆச்சரியமானவரே, அதிசயமானவரே.